ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். தேவி பாகவதத்தில் ஐவகை சக்திகளில் இன்றைக்கி சரஸ்வதி தேவியை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். எல்லோரும் வணங்கி போற்றும் மூன்றாவது தேவியான சரஸ்வதியை பற்றி கூறுகிறேன். வாக்கு, புத்தி, வித்தை, ஞானம் என்பனவற்றின் நிலைக்களமாகவும் சகல வித்தைகளின் வடிவமாகவும் சரஸ்வதி தேவி விளங்குகிறாள். அதனால் இவள் தன்னை வழிபடுகிறவர்களின் புத்தி வடிவமாகவும் அவர்கள் பாடும் கவிதையின் கவி உருவாகவும் அக்கவியல் யுக்தி வடிவமாகவும் அந்த யுக்தியின் நுண்பொருளின் வடிவமாகவும் அந்த நுண்பொருளை மறவாதிருக்கச் செய்யும் சிந்தனை வடிவாகவும் அந்த சிந்தனையின் ஆதாரமான பலவித சித்தாந்த பேதங்களின் வடிவமாகவும் அச்சித்தாந்த பேதாந்தங்களின் உட்பொருள் விசாரணைகளை விளக்கக்கூடிய விசாரணை வடிவாகவும் அந்த விசாரணையில் தூக்கி காட்டும் வாக்கிய போதனையின் வடிவாகவும் அந்த வாக்கிய பேதங்களால் எல்லா சந்தேகங்களையும் நீக்கக்கூடிய நாச காரணியாகவும் அதனால் தெளிவரும் விசார காரணியாகவும் அந்த விசாரம் இதுதான் என்று எடுத்தியம்பும் கிரந்த காரணியாகவும் அக்கிரந்தங்களை அறிவிக்கும் ஆற்றல் வடிவமாகவும் சரஸ்வதி தேவியே விளங்குகிறாள். மேலும் எல்லா விதமான சங்கீதங்களின் வடிவமாகவும் அவ்வினிசைகளுக்கு ஏற்ற தாள பேத காரண வடிவமாகவும் அவற்றிற்கு ஏற்ற பொருளறிவு வடிவமாகவும் அப்பொருளறிவுக்கு உகந்த கவிதை வடிவமாகவும் அவற்றால் மகிழ்ச்சி பெறும் பிரபஞ்ச வடிவமாகவும் சரஸ்வதி தேவியே விளங்குகிறாள். மேலும் சொற்பொருள் வாதங்களின் வடிவமாகவும் அவற்றால் அடையும் அமைதி வடிவமாகவும் விளங்குகிறாள். சகல வித்தைகளின் வடிவும் தானே என்பது தோன்றும்படி எப்போதும் வீணை புத்தகம் ஏந்தியபடி காட்சியளிப்பாள். இத்தகைய வித்தைகளால் விளையக்கூடிய ஆத்ம பயனான சுத்த சத்துவ சொரூபிணியாகவும் அன்குணையாகவும் திருமாலுக்கும் திருமகளுக்கும் இணையானவளாகவும் திகழ்கிறாள். பச்சை கற்பூரம், சந்தனம், முல்லைப்பூ, ஆம்பல், வெண்தாமரை முதலானவற்றிற்கு இணையான நிறமுள்ளவள். மகாவிஷ்ணுவை ரத்தின மாலையால் பூஜிப்பவள். தவ வடிவினலாக இருந்து தவயோகிகளுக்கு பலனளிப்பவள். சித்தி வித்தை வடிவினலாக இருந்து அவற்றை வழங்குபவள். இந்த கலைமகளை வழிபடாத அந்தணர்கள் சொற்பயனான வித்தையின் ஒளியில்லாமல் உயிரற்ற நடைப்பிணங்கள் போல் திரிவார்கள். இவை வேதத்தில் கூறப்பட்டுள்ள ஜெகதாம்பிகையான சரஸ்வதி தேவியின் சிறப்புகளில் சிலவாகும் அப்படின்னு நாராயணர் சொல்கிறாரு. நாளைக்கு சாவித்திரி தேவியை பற்றி சொல்ல போகிறாரு. கேட்கலாமா? ஓகே, பாய். ராதே கிருஷ்ணா.